ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வைகை தெற்கு கரை சாலையில் இப்போ நம்ம இருக்கிறோம். ரோடு லே பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக ரொம்ப அழகாக லே பண்ணாங்க. பட் இன்றைக்கோட நிலமை வந்துட்டு கவலைக்கிடமாக இருக்குது. ஏன்னா பாதிக்கு மேலே ஆக்கிரமிப்பு, ஏகப்பட்ட பார்க்கிங், பார்க்கிங்னா பர்மனெண்ட் பார்க்கிங் இத்து போய் துருப்பிடிச்சி நிற்கிது. கம்ப்ளீட்டாக சாக்கடை, மாடு, மாட்டு மந்தை, ஸோ அப்படி தான் அந்த இடம் காட்சியளிக்குது. ரெண்டாவது இங்கே உள்ள அந்த கறிக்கடைகள்லாம் இருக்குல்ல, மீன் கடை, கறிக்கடை, அவங்க எல்லாமே வந்துட்டு அவங்க கழிவை ஃபுல்லாக வெளியில் ரோட்லேயே கொட்டிடுறாங்க. இந்த இடத்த கார்ப்பரேஷனால் மெயின்டைன் பண்ண முடியாத பட்சத்தில் இந்த இடத்த வந்துட்டு ஒரு பத்துக்கு பத்தாக பிரித்து கடைகளுக்கு வந்து வாடகை கொடுத்தா அட்லீஸ்ட்டு கார்ப்பரேஷனுக்கு ரெவன்யூவாவது கிடைக்கும்.